ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா குழந்தைகளை வந்து சரியானபடி கவனிக்கிறாங்களா அப்படின்னே வந்து தெரியல. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே எல்லாருக்கும் வந்து இருக்குது. இப்போ வந்து டெய்லி வந்து நியூஸை பார்க்கும்போதே நமக்கெல்லாம் வந்து மனசு வந்து பதறுது. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னே தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை வந்து அப்படியே மாடிப்படியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்படியே வாக்கரில் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்குது. போய்கிட்டே இருந்த பிள்ளை மாடியிலேருந்து அப்படியே வந்து கீழே விழுந்துருது. அப்புறம் ரெண்டு மூணு பேர் வந்து ஓடி வராங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மாடிப்படியில் வந்து இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்தாலே நமக்கு வந்து மனசு வந்து இதாக இருக்குது. அப்புறம் மேலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விளையாடிக்கிட்டு இருக்க பிள்ளை வந்து கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பிள்ளை ரசத்தில் விழுந்தது, குழம்புல விழுந்தது, வெந்நீரில் விழுந்தது, இப்படி தென் டெய்லி ஒரு நியூஸ் பார்க்கும்போது இவங்கெல்லாம் வந்து குழந்தைய வந்து எந்த மாதிரி கவனிக்கிறாங்க, இந்த காலத்து தாய்மார்கள் குழந்தைய ஏன் இப்படி கவனிக்கிறாங்கன்னே தெரியல. நிறைய பேருக்கு வந்து மொபைல் தான் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. மொபைலில் வந்து மூழ்கி கிடந்து இந்த பெத்த குழந்தைய கவனிக்கிறதே கிடையாது. மொபைல் மொபைல் எந்நேரமும் மொபைலில் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வந்து டிங் டிங்னு சத்தம் கேட்குது அப்படின்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா என்ன வேலையாக இருந்தாலும் சரி அதை போட்டு அப்படியே ஓடி போயிடுறாங்க. பெத்த குழந்தைய கவனிக்காமல் அப்படி என்ன தான் உங்களுக்கு வந்து மெசேஜும் வாட்ஸ்அப்பும் சோசியல் மீடியாவில் இருக்குது அப்படின்னு தெரியல. எந்த நேரமும் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் தாராளமாக வந்து நீங்கள் இருக்கலாம், அதை பற்றி தப்பே கிடையாது. ஆனால் உங்களுடைய கடமையிலேருந்து நீங்கள் என்றைக்குமே வந்து தவறக்கூடாது. உங்கள் கடமையை செஞ்சுட்டு நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் த தாராளமாக இருக்கலாம். ஆனால் வந்து கடமையை வந்து செய்யறதே வந்து கிடையாது. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு பதறுது, எப்படி வந்து இவங்கெல்லாம் குழந்தைய கவனிச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. இப்போ வந்து பஸ்ஸில் கூட ஒருத்தவங்க போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அவங்க மேலே பஸ்ஸு சீட்டுக்கிட்ட வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்க மேலே தப்பு இல்லை, கணவர் மனைவி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு பிரேக் டக்குன்னு பிரேக் போடவுடனே அப்படியே கீழே விழுந்தது. நல்ல வேளை உடனே வந்து நிறுத்திடுறாங்க. பஸ்ஸை நிறுத்தி அந்த குழந்தைக்கு ஒன்றும் எதுவும் ஆகலை. இதெல்லாம் பார்க்கும்போது மனசே வந்து நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம கா காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டே வந்து எங்கள் அம்மாலாம் வெளியிலே அனுப்ப மாட்டாங்க. அங்கே இருக்க இங்கே வெளியிலே அனுப்பாமல் பத்திரமா வந்து பாதுகாப்பாங்க. ஆனால் இப்போ எல்லா இடமும் வந்து பார்த்தா இப்போ வீட்டை விட்டு போனாலும் பிள்ளைகள் போகிறது கிடையாது. அந்த காலத்தில் வெளியில் விளையாடிக்கிட்டு இருந்து இந்த காலத்தில் வீட்டுக்குள்ளே தான் வந்து இருக்குது. இருந்தாலும் சரி குழந்தைகளை வந்து கவனமாக பாருங்கள். அதுதான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குழந்தைகள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு முக்கியம் கிடையாது. ஸ்கூலுக்கு போகிறதுனா பார்த்து பத்திரமா வந்து கொண்டு விடுங்க. அது மாதிரி க பத்திரமா பார்த்து கூட்டிகிட்டு வாங்க. அது மாதிரி லிஃப்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்ததுன்னா அந்த லிஃப்டெல்லாம் உள்ளே போய் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைகளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியாக வந்து போகுது. தனியாக இதுக்கு அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு கரண்டு போயிடும். கரண்டு போயிடுச்சுன்னா தன்னால் திறக்கணும். அந்த குழந்தைகளுக்கு வந்து வெளியில் வந்து தெரியும். நிறைய இடத்துல குழந்தைகள்லாம் தானே லிஃப்ட்டில் போய்ட்டு தானே வருது. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். நீங்களே வந்து கொண்டு விட்டுவாங்க. ஒரு நாள் அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. ஏன்னா வந்து திடீர்னு வந்து இந்த உள்ளே வந்து மாட்டிடுச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாயிரும். சின்ன குழந்தை, அதனால் அப்படி அனுமதிக்கவே செய்யாதீங்க. நிறைய குழந்தைய வந்து லிஃப்ட்லேயே தான் சுவிட்சை போட்டு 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 எந்நேரமும் விளையாடுது. மே மேலே போகுது, கீழே போகுது. இங்கே அபார்ட்மெண்ட்லேயும் அப்படி தான் நிறைய பிள்ளைகள் மேலே போகிறதும் கீழே போகிறதும். அது நாங்கள் பார்த்தா வந்து சத்தம் போடுவேன், இப்படிலாம் போகக்கூடாது போங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விடுவேன்.
இப்படி மா நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து அலோவ் பண்ணாதீங்க. அதுமாதிரி மொட்டை மாடியிலையும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓடி பிடிச்சி விளையாடுறதுக்கு அதெல்லாம் அனுமதிக்கவே செய்யாங்க. அதுமாதிரி ரோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல வந்து பார்க்குறோம், ஒரு பிள்ளை நேற்று நடந்து போய்கிட்டு இருக்கு, அப்படியே நாய் ஓடி வந்து அந்த பிள்ளையை வந்து கடிக்க வருது. உடனே கதறி துடிக்குது, அம்மா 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 அம்மான்னு. அதை பார்த்துட்டு ரெண்டு மூணு பேர் ஓடி வராங்க. நான் ரோடு எல்லாமே எனக்கே வந்து பயமாக இருக்குன்னா அதுக்கு தான் வெளியிலே போகிறது கிடையாது. எங்கே பார்த்தாலும் நாய், நாய் காணாதுன்னு மாடு, பெரிய பெரிய மாடுகள். திடீர்னு அன்றைக்கி ஒருத்தன் வந்து ஓ ஓன்னு பெருசாக கத்தினா, திரும்பி பார்த்தா ஒரு மாடு வந்து ஓடி வந்துக்கிட்டு இருந்தது. எனக்கு என்ன செய்யணுமே தெரில. ஏன்னா ஒதுங்கிறதுக்கு எங்கேயுமே இடம் கிடையாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு எட்டு தூரத்தில் வந்து ஒரு திரும்பி போகிற மாதிரி இருந்துச்சு. சரி, இந்த திரும்பி போகிற மாதிரி அந்த இடத்துல வந்து நின்னேன். நல்ல வேளை மாடு வந்து நேராக போயிடுச்சு. ஒரு வேளை மாடு வந்து திரும்பி வந்துருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்திருக்கும். அதனால் பயந்து போய் எந்த நேரத்தில் ரோடு எல்லாமே மாடு, ரோடு எல்லாமே நாய், இப்படி தான் வந்து இருக்குது. அது போக சரி நீங்கள் நாய் நாய் வருதே ஓ மாடு வருதே ஓடலான்னா உங்களால் ஓட முடியாது. எங்கே பார்த்தாலும் குப்பை, மாடெல்லாம் போட்ட சாணி. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாடுகளுக்கு ரொட்டி போடுறேன் சாதம் போடுறேன்னு சொல்லி அங்கங்கே நடு ரோட்டில் வந்து வீசிட்டு போயிடறாங்க. மழை பெஞ்சு அது கால் வச்சா அப்படியே வந்து வழுக்குது. அது மட்டும் இல்லாமல் நாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடுறேன் அது போடுறேன்ட்டு ரோடுகள் ஃபுல்லாக வீசி வச்சுருக்காங்க. ரோட்டில் வந்து நடக்கவே பயமாக இருக்குது. இதுக்காகவே நான் வாக்கிங் போகிறதே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒன்று அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று நாயோட தொந்தரவு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளோட தொந்தரவு, அதுக்கப்புறம் வந்து மழை காலம் வேறு, எங்கே பார்த்தாலும் சாணியை போட்டு கால் வந்து வழுக்குது. இப்படி நிறைய தொந்தரவுகள்லாம் எனக்கு வாக்கிங்கே வேணாம், வீட்டுக்குள்ளேயே போய்க்கிறேன்னு சொல்லி பயந்து போய் நான் வீட்டை விட்டே இப்போ நான் வெளியிலே போகவே இல்லை. ஏன்னா எனக்கு அவ்வளோ பயமாக இருக்குது வீட்டை விட்டு வெளில போகவே. அது மட்டும் இல்லாமல் திருட்டு பயம் வேறு. மதுராவில் வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என் மொபைல் தொலைஞ்சு போன போதே என் மனசே வந்து உடஞ்சி போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஐம்பதாயிரரூவா மொ மொபைல் அது இன்ஸ்டால்மெண்ட் என்ன இருபதாயிரம் தான் கட்டியிருக்கேன், இன்னும் முப்பதாயிரரூவா அதை தொலைஞ்சு போன மொபைலுக்கு நான் முப்பதாயிரரூவா கட்டணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக பயந்து போய் நான் வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பயந்து வெளியிலே போகிறதில்ல. வெளியில் எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சைக்கார கூட்டமாக அது இதுன்னு சொல்லி ஓடி வந்து பக்கத்தில் வந்து இருக்காங்க. படக்குன்னு அவங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை பிடிங்கிறாங்களோ இல்லை மொபைலை பிடிங்கிருவாங்களோ, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பயமாக இருக்குது, வெளியில் போனாலும் பயமாக இருக்குது, எங்கே போனாலும் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியிலே போகிறதில்ல. ஓடி வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நம்ம பைசா இல்லை சொன்னாலும் பக்கத்தில் பயமாக இருக்குது. டக்குன்னு வந்து மொபைலை பிடிங்கிற போயிடக்கூடாது, கையில் உள்ள பர்ஸை பிடிங்கிற போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. வெளியில் போகவே வந்து பார்த்தீங்கன்னா மொத முதல்ல வந்து வெளியிலே நான் போனது கிடையாது. திருநெல்வேலியில் இருந்தது போது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் வெளியிலே போகிறேன். வெளியிலே நான் போனது கிடையாது. எங்கள் அம்மாலாம் எங்களை கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. மிஞ்சி போனால் திருச்செந்தூர் போயிருக்கேன், திருநெல்வேலி போயிருக்கேன், ராமேஸ்வரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலம், அவ்வளோதான் வந்து போயிருக்கோம். திருநெல்வேலிக்காரங்க எல்லாருக்குமே இது தெரியும் எங்கே போவாங்கன்னு சொல்லிட்டு. பாபநாசம், மணிமுத்தாறு, இது நம்ம போகிறது அதுதான் மதுரை. அதை தாண்டி நான் போனதே கிடையாது. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த ஒரு விசேஷனாலும் எங்கள் அம்மா கூட்டிகிட்டே போவாங்க, போக மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து அவ்வளோ கூட்டம் இருக்காது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஆனால் இப்போ இங்கே வந்ததுனால தான் சரி கல்யாணத்துக்கு அப்புறம் நாலு இடம் போகலாமே நான் போகிறது என்னென்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறதே வந்து பெட்டர்னு தோணுது. அந்த அளவு திருட்டு பயமாக அதுவும் இதுவும் பயமாக ரொம்ப அதிகரித்து போச்சு. அதனால் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க. எல்லாம் உங்கள் பொருளெல்லாம் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க. உங்கள் குழந்தைகளை வந்து முக்கியமாக பத்திரமா பார்த்துக்கோங்க. எந்த வேலையாக இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுருங்க. ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் குழந்தைகளே வந்து பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி.